ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. மாங்குப்பம் கிராமத்தில் களை கட்டிய எருது விடும் திருவிழா. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து காளைகள் பங்கேற்று மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்த காளைகளை கண்டு பொதுமக்கள், இளைஞர்கள் மகிழ்ந்தனர்.
அருமை அண்ணனுக்கு ஊர் பொதுமக்களின் சார்பாக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர், திமுக மாவட்ட செயலாளர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே உள்ள மாங்குப்பம் கிராமத்தில் ஸ்ரீ பொன்னியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு இன்று நாற்பத்தி ஆறாவது எருதுவிடும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த எருதுவிடும் திருவிழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் கலந்து கொண்டனர். போட்டியினை துவக்கி வைத்தனர். இந்த எருதுவிடும் போட்டியில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, ஆந்திரா ஆகிய மாநில மாவட்டங்களில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டது. தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற அனைத்து காளைகளுக்கும் கால்நடைத்துறை மருத்துவரால் பரிசோதனை செய்யப்பட்டு காளைகள் போட்டியில் அனுமதிக்கப்பட்டது. இந்த போட்டியில் குறைந்த வினாடிகளில் சீறி பாய்ந்து இலக்கை அடைந்த காளைகளுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக எழுபத்தி ஐந்தாயிரமும், மூன்றாம் பரிசாக அறுபது ஆயிரம் உட்பட்ட பதினாறு வகையான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் எருதுவிடும் விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லா தலைமையிலான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.